என் அன்பு தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் வசித்துக் கொண்டிருக்கின்ற உன் வராகி அம்மா இன்று உன்னோடு பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த அம்மா உன்னிடத்தில் தனிமையாக பேச வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். ஏனென்றால் என் குழந்தைக்கு ஒரு சில உண்மைகளை பற்றி இன்று நான் எடுத்துச் சொல்ல வேண்டும். என் பிள்ளை, சில விஷயங்களை பற்றி உன்னுடைய வாழ்க்கையில் நீ தவறான முடிவுகளை எடுத்து கொண்டிருக்கின்றாய். அந்த விஷயத்திற்கு பின்னால் இருக்கின்ற உண்மை என்னவென்று நீ உணர வேண்டுமல்லவா? எப்பொழுதுமே இந்த வராகி உன்னை தேடி வந்தாலும் இன்று நான் உன்னுடைய இல்லத்தில் இருந்துதான் உன்னோடு பேசுகின்றேன். அம்மா சொல்வதில் நம்பிக்கை இல்லை என்றால் என் வாக்கினை கேட்டு முடித்துவிட்டு உன்னுடைய பூஜை அறைக்கு சென்று பார். நிச்சயமாக அங்கே இந்த தாயானவளினுடைய அசரீரி உனக்கு கேட்கும். என்னுடைய வாக்கு உனக்கு எத்தனை அன்பை கொடுக்கிறது என்று ஒரு நொடியாவது நீ உணர்ந்து பார்த்தாயா? அப்படி பார்த்திருப்பாயானால் இந்த நேரம் இந்த அம்மாவினுடைய அன்பினை நீ சரியாக புரிந்து கொள்வாய். நான் எந்த ஒரு காரணமும் இல்லாமல் யாரையும் அவர்களினுடைய வாழ்க்கை தேடிச் சென்று எந்த வாக்கினையும் கொடுப்பது கிடையாது. எனக்கு தெரியுமல்லவா என் பிள்ளையினுடைய வாழ்க்கை இப்பொழுது எப்படி இருக்கின்றது, என் பிள்ளை எப்பொழுது இப்படி யோசித்து கொண்டிருக்கிறது என்பதனை நான் நன்கு உணர்ந்தவளல்லவா? அதனால்தான் அம்மா உன்னோடு இந்த விஷயத்தை இன்று பேசிவிட வேண்டும் என்று நல்ல நேரத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்து வந்திருக்கின்றேன். அப்படியானால் இப்பொழுது உனக்கு கிடைத்திருப்பது நல்ல நேரம். என் தங்கமே, உனக்கான நல்ல நேரத்தில் இன்று இந்த தாயானவள் உன்னுடன் பேசுகின்ற இந்த நொடி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். அம்மா எப்பொழுதுமே உன்னிடத்தில் உண்மையை மட்டும்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எப்பொழுதுமே உன்னை சமாதானப்படுத்த வேண்டும் என்றோ அல்லது உன்னை நல்ல நிலையில் கொண்டு வர வேண்டும் என்றோ நான் பொய் சொல்வது கிடையாது. என்றுமே உனக்கு நான் உண்மையை மட்டும்தான் சொல்கின்றேன். அம்மா சில நேரங்களில் சில உண்மைகளை சொல்லும் பொழுது நீ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, உனக்கு உண்மையை சொல்லிவிட வேண்டும் என்று நினைத்து நான் ஓடோடி வந்து விடுவேன். என் தங்கமே, இப்படி இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு கொடுத்த ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொண்டிருப்பாயானால் தேவையற்ற குழப்பங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்திருக்காது.
நீ சந்திக்கின்ற ஒவ்வொரு குழப்பங்களுக்கு பின்னாலும் நீயும் ஒரு காரணமாக நின்று கொண்டிருக்கின்றாய். அதைத்தான் அம்மா உனக்கு நான் தெளிய வைக்க முயற்சிகளை செய்கின்றேன். தெளிவான புரிதல்கள் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே உன்னால் தெளிவாக உணர்ந்து கொள்ள முடியும். நல்லது என்றுமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த சில விஷயங்களினால் நீ மனமுடைந்து வேதனைப்படுகின்ற இந்த நேரத்தில் நீ இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற சில உண்மைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். மனமுடைந்து விட்டால் எல்லாம் முடிந்து விட்டதாக நினைக்கின்றார்கள். உன் வாழ்க்கையில் எல்லாம் முடித்து விட்டதாக சிலர் சந்தோஷப்படுகின்றார்கள். என் தங்கமே, நீ எதை பற்றி சிந்தித்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான கஷ்டங்களை நீயாகவே தூக்கி சுமந்து கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் என்னவென்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் பல மாற்றங்களை நீ உணர வேண்டும். உனக்கு என்ன வேண்டும் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். மற்றவர்கள் எதையும் செய்ய துணிவார்கள். அடுத்தவர்கள் வாழ்க்கையை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் எதையும் செய்துவிட நினைப்பார்கள். அவர்கள் செய்கின்ற விஷயங்களினால் உன்னுடைய மனதிற்குள் நிச்சயமாக பல கஷ்டங்கள் வரத்தான் செய்தது. என் பிள்ளையே, முதலில் அவர்களை பேசுகின்ற வார்த்தைகளில் உன் வாழ்க்கையில் நீ அதை கஷ்டமாக எடுத்துக்கொண்டதனால் என்ன செய்திருக்கின்றாய் தெரியுமா? எந்த தகுதியுமே இல்லாத அவர்களை பெரிய ஆளாக நீ காட்டிக் கொண்டிருக்கின்றாய். அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பவர்களுக்கு என்ன மரியாதை கொடுக்க வேண்டியிருக்கின்றது என்பதனை முதலில் புரிந்து கொள். நீ அவர்கள் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் பெரிதாக எடுத்துக்கொண்டு தேவையில்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் பெரிதாக்கி கொண்டு என் குழந்தை, நீ உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் நீ மற்றவர்கள் முன்னிலையில் குறைத்து கொண்டிருக்கின்றாய். அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும் என்றல்லவா என் பிள்ளை நீ நினைத்திருக்க வேண்டும். மாறாக இவர்களையெல்லாம் பெரிய மனிதர்களாக நீ மாற்றி இருக்கின்றாயல்லவா?
இவர்களெல்லாம் ஒரு ஆள் என்று நினைத்து நீ அவர்களுக்கு கொடுத்த மரியாதைக்கு பலன்தான் இன்று உன் வாழ்க்கையில் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, அவனவன் தகுதிக்கேற்ப அவரவர் வாழ்க்கையில் கஷ்டங்கள் தொடர்ந்து வரும். அதனால் மற்றவர்கள் வாழ்க்கையில் வருவதையெல்லாம் நினைத்து கொண்டு நீ வேதனைப்படக்கூடாது. உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றவர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் செய்து விடலாம் என்று நினைக்கின்றார்கள் அல்லவா? அப்படியானால் என் பிள்ளை, நீ அவர்களினுடைய எண்ணங்களை உண்மையாக்கிவிட்டு அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடாது. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷங்களை அதிகமாக கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் யார் அதிக நாட்கள் உன்னோடு நிலைத்ததில்லை. என் பிள்ளை, அதனாலோ என்னவோ வாழ்க்கை எப்பொழுதுமே மற்றவர்கள் கஷ்டத்தை கொடுத்து விட்டவுடன் பயந்து ஓடத்தான் நினைக்கின்றாய். அதிக அன்பு கொடுத்தவர்கள் விட்டு விலகிச் செல்வதும், அதிகமான வெறுப்பை காட்டக்கூடியவர்கள் அன்பு வைப்பது போல நடித்து உன்னை ஏமாற்றுவதும் தான் இன்று வாழ்க்கையாக மாறிவிட்டது. என் தங்கமே, நீ தெரிந்து கொள்ள வேண்டிய மிகவும் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? எந்த ஒரு சூழ்நிலையிலும் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட நிலையிலும் என் பிள்ளை நீ யாரிடமும் எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் நீ பழகிவிட வேண்டும். எதிர்பார்ப்புகளை என் பிள்ளை நீ குறைத்து கொண்டாலே போதும், இந்த வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு சந்தோஷமானதாக மாறும். என் தங்கமே, உன்னுடைய எதிர்பார்ப்புகளைத்தான் இங்கு எல்லோருமே அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்கின்றார்கள். உன்னுடைய ஆசையை அவர்கள் உன் வாழ்க்கையில் உன்னை அவமானப்படுத்துவதற்காக பயன்படுத்துகின்றார்கள். இப்படி ஒவ்வொரு விதமான விஷயங்களையும் உனக்கு எதிராகவே திசை திருப்ப நினைக்கின்றவர்கள் உன்னை சுற்றி இருக்கும் வரை என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்தும் நீ மீண்டு வர வேண்டும். சுற்றி இருப்பவர்களை எல்லாம் நல்லவர்கள் என்று நினைக்க வேண்டாம். சுற்றி இருப்பவர்களை எல்லாம் கெட்டவர்கள் என்று ஒரே அடியாக ஒதுக்கிவிடவும் வேண்டாம். யாரிடத்தில் எப்படி பழக வேண்டும் என்பதனை மட்டும் என் குழந்தை நீ புரிந்து கொண்டு நடந்தாலே போதும். எல்லோரும் எப்படி கஷ்டங்களை கொடுக்க நினைத்தாலும் அவர்களிடத்திலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இதற்கு மேலும் எந்த சூழ்நிலைகளும் உன்னை எந்த வேதனையிலும் ஆழ்த்திவிடாது.
எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளை, உனக்கான சந்தோஷத்தை நீ முழுமையாக அனுபவிக்க வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த சந்தோஷத்தை நீ முழுமையாக பெற்றுக்கொண்டு இந்த வராகி என் முன்னால் வந்து நிற்க வேண்டும். அன்பு என்று உன்னை ஏமாற்றுகின்றவர்களை நீ ஒரு நாளும் கணக்கில் எடுத்து கொள்ளாதே. இந்த தாயானவளின் அன்பு ஒன்றுதான் உண்மை என்றும் இந்த தாயானவளின் அன்பு ஒன்றுதான் நிஜம் என்றும் நீ நம்பிவிட்டால் போதும். தெய்வத்தின் துணை இருக்கின்ற உனக்கு இந்த உண்மை தெரிய வேண்டும். என்னை தவிர யாரும் உன் மீது அன்பு காட்ட இங்கு தயாராக இல்லை என்பதனை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ பழகு. வருவது வரட்டும், போவது சந்தோஷமாக விட்டு விலகிச் செல்லட்டும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.